வணக்கம் நண்பர்களே. எவ்வளவு சம்பாதித்தாலும் வீட்டில செலவுதான் அதிகம். காய்கறி, மின் கட்டணம், உணவு, சிறிய சிறிய வீணான செலவுகள் எல்லாம் சேர்ந்து மாத சம்பளம் கரைந்து போய்விடுகிறது. ஆனா நல்ல செய்தி என்ன தெரியுமா? வீட்டு செலவை குறைக்க சில ரகசியங்கள் இருக்கிறது. இன்று இந்த வீடியோவில் வீட்டில் பணம் சேமிக்கும் ஏழு எளிய ரகசியங்களை உங்களுடன் பகிரப்போகிறேன். பார்ட் ஒன், வீட்டில சமைத்து சாப்பிடுங்கள். டூ மின். முதல் ரகசியம், வீட்டில சமைத்து சாப்பிடுங்கள். ஹோட்டல்ல ஒரு family outing and brunch Rs thousand Rs five hundred ஆகிடும். அதே மென்யூ வீட்டில் சமைத்தீங்கன்னா Rs three hundred Rs four ஹண்ட்ரட்கே முடிஞ்சிடும். மாதத்துக்கு ரெண்டு முறை ஹோட்டலில் சாப்பிடாம வீட்டில் சாப்பிட்டா ஒரு வருஷத்துக்கு ஆர்எஸ் டுவெண்ட்டி ஆயிரம் வரை சேமிக்க முடியும். பார்ட் டூ, பல்க் வாங்குதல் டூ மின். இரண்டாவது ரகசியம், காய்கறி, ப்ரொவிஷன்ஸ் மாதிரி பேசிக் ஐட்டம்ஸ் பல்காக வாங்குங்க. மாதம் மாதம் சிறு சிறு அளவில் வாங்கினா அதிக செலவு வரும். ஆனால் ten kilo rice, five kilo wheat மாதிரி ஹோல்சேல் வாங்கினா குறைவாக கிடைக்கும். டிப், சூப்பர் மார்க்கெட் ஆஃபர்ல இல்ல, லோக்கல் மார்க்கெட் ஆர் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினா கூடுதல் சேமிப்பு கிடைக்கும். பார்ட் த்ரீ, எலக்ட்ரிசிட்டி பில் குறைக்க டூ மினி. மூன்றாவது ரகசியம், மின் கட்டணத்தை குறைக்க. ஃபேன், லைட், ஏசி, டிவி பயன்படுத்தாத போது ஆஃப் பண்ணுங்க. எல்இடி பல்ப்ஸ் பயன்படுத்துங்க. அது செவன்ட்டி பர்சன்ட் கரண்ட் சேவ் செய்யும். Washing machine, geyser daily avoid பண்ணினா கூட மாதத்துக்கு Rs three hundred Rs five hundred save பண்ணலாம். மாதத்துக்கு மட்டுமல்ல, வருஷம் பார்த்தா Rs five thousand Rs six thousand சேமிக்கலாம். Part four, reuse and recycle two min. நான்காவது ரகசியம், ரீயூஸ் அண்ட் ரிசைக்கிள். பழைய பாட்டில்கள், ஜார்கள் பயன்படுத்துங்க. பழைய பை கவர் ரீயூஸ் பண்ணுங்க. கிட்ஸ் ப்ராஜெக்ட்ஸுக்கு கூட பழைய பொருட்களை பயன்படுத்தலாம். இது செலவு குறைக்க மட்டுமல்ல, சூழலையும் பாதுகாக்கும். Part five, subscription check one min. ஐந்தாவது ரகசியம், subscriptions. Netflix, Amazon, gym apps எல்லாம் ஒரு மாதம் பயன்படுத்தலைன்னா கேன்சல் பண்ணுங்க. ஃபேமிலிக்கு சிங்கிள் பிளான் எடுத்தால் போதும். இது மாதத்துக்கு Rs five hundred Rs thousand சேமிக்க உதவும். Part six, shopping smart two min. ஆறாவது ரகசியம், சலுகை பார்த்து மட்டும் வாங்காதீங்க. Buy one get one offer வந்ததுனால தேவையில்லாத பொருளை வாங்கினா அது சேமிப்பு இல்லை, வீணாக்கம் தான். எப்பவும் ஷாப்பிங் லிஸ்ட் போட்டு போங்க. ஆன்லைனில் கம்பேர் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸில் வாங்குங்க. Part seven, small saving habit one min. ஏழாவது ரகசியம், குட்டி சேமிப்பு பழக்கம். வீட்டிலே ஒரு குட்டி ஹுண்டி வச்சு தினமும் ஆர்எஸ் டென் ஆர்எஸ் டுவெண்ட்டி போடுங்க. வருட முடிவில் அது Rs five hundred seven thousand ஆகி ஃபெஸ்டிவல் டைமுக்கு உதவும். Outro um அப்படின்னா நண்பர்களே, இவைதான் வீட்டில் பணம் சேமிக்கும் ரகசியங்கள். வீட்டில் சமைத்து சாப்பிடுங்க, பல்க் வாங்குங்க, மின் கட்டணம் குறைச்சிக்கோங்க, ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள் செய்யுங்க, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஷாப்பிங் லிஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க, டெய்லி ஸ்மால் சேவிங்ஸ் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.